இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ஜம்பர் கப்ளிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மூணு பைப் ஒரு இன்ச் பைப் செவுத்தில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்குங்க. அதை மீறி ஒரு பைப் ஜம்ப் பண்ணி போகணுங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ஒரு இன்ச் பைப் ஃபிஃப்டீன் கேஜி எடுத்து அந்த பைப்புக்கு உள் சைடாக உள்ள லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு ஆயிலோ அல்லது க்ரீஸோ அப்ளை பண்ணிட்டு அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் கன்னில் லோவில் வச்சு காய்ச்சுங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வணங்கணுமே தவிர ரொம்பவுமே காஞ்சி அது பைப் வந்து பார்த்திங்கன்னா வெந்து போகிற அளவுக்கு காய்ச்சாமல் மைல்டாக தூரமாகவே கொஞ்சம் காய்ச்சுங்க. ஓரளவுக்கு வணங்கும் பொழுது நீங்கள் பைப்பை நல்லா அந்த மார்க் நேராக வச்சு முதல்ல செவுத்தில் ஓட்டுற மாதிரி டேப்பர் அடிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி விட்டு நீங்கள் ரெண்டு இன்ச்சுக்கு நல்லா காய்ச்சுங்க. அதே மாதிரி என்னுடைய சேனலில் இந்த பிவிசி பைப் பிளம்பிங் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, ஆர்ஓ சர்வீஸ், கைவினை பொருட்கள் செய்கிறது, பிவிசி பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், இன்னும் எலக்ட்ரிக்கல் வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். ஒரு சைடு பைப் ஒரு ஆளை பிடிக்க சொல்லிவிட்டு நீங்கள் கரெக்டாக வளைச்சி விடுங்க. ஒடுக்கல் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு நமுறு துணியில் எடுத்து அந்த ஒடுக்கல் எடுத்து விடுங்க. இது நார்மல் பைப்புங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பைப் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ஐஎஸ்ஐ பைப்போ அல்லது ஸ்பெஷல் பைப்போ யூஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. செவுத்துலேருந்து ஒரு நூல் வெளியே வர மாதிரி பைப்பில் மோதாத மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அளவு எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பைப் மேலே ஒரு அட்டையை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி டேப்பர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் வளைச்சிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஜம்பர் கப்ளிங் போடும்பொழுது தண்ணீருடைய ஃப்ளோ குறையாதுங்க. அதே மாதிரி செவுத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி இருக்கும். ரெண்டு எல்போ போட்டு இந்த சைடு ரெண்டு எல்போ போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ஹைட் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப்பு இடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தண்ணீருடைய ஃப்ளோ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூ போட்டாலுமே உங்களுக்கு கம்பல்சரி வந்து கொஞ்சம் வெளியே வருங்க. இது பைப்புக்கு ஒட்டி வருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடி சந்தில் இந்த மாதிரி நீங்கள் கப்ளிங் போடும்பொழுது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கரெக்டான அளவு எடுத்துகிட்டு நீங்கள் எட்ஜில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு நீங்கள் வந்து காய்ச்சுங்க. முன் பக்கம் ஜாஸ்தியாகவும் போக போக கம்மியாகும், அதுவும் பேக் சைடு போக காய்ச்சி விட்டு ஒரு சின்ன பிட்டை வந்து அறுத்து விட்டு ஒரு இன்ச் பைப்பை நிலத்தில் நல்லா குழவையாக கொய்வார் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பில் வந்து மெல்ல இந்த மாதிரி நுழைச்சி விட்டு சுற்றியும் ஒரே அளவுக்கு ரவுண்ட் இருக்கான்னு பார்த்து நிலத்தில் வச்சு அழுத்தி பிடிச்சி விட்டு அந்த எண்டில் கொஞ்சம் ஈர துணியில் நனைச்சி விடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பைப்பை உயர தூக்கி உங்களுக்கு லைட்டாக ஷேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆகிடுங்க. அதுக்கு அடுத்தது மீண்டும் தண்ணீரில் நனைச்சி ஒரு பக்கெட்டில் போட்டிங்கன்னா கப்ளிங் ரெடிங்க. இது மாதிரி ரெண்டு சைடும் கப்ளிங் போட்டு பர்ஃபெக்டாக லைன் கொண்டு போகலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.